ஏய் not not seven, உங்கள் அம்மாவை போய் கூப்பிடு, இல்லை உங்கள் அம்மாவை என் வீட்டுக்காரன்ட்ட அனுப்பு, இல்லை எங்கள் அண்ணன் இருக்கான், என் தெருவில் நிறைய ஆம்பளைங்க இருக்காங்க, எல்லாத்தையும் அனுப்புடா. உங்கள் அம்மாவை அனுப்பு, உங்கள் அக்காவை அனுப்பு, உன் பொண்ணை அனுப்புடா. புறம்போக்கு. இதில் வேற பிளாக் பண்ணாமல் உனக்கு ரிப்ளை பண்ணணும். ஏன்னா இன்னொரு நாலு வண்டி கழுவி ஊற்றுவேன். அப்படிதான்டா புறம்போக்கு. ஏன்டா இப்படி இருக்கிறீங்க? எப்போ பார்த்தாலும் காஜி பிடிச்சி போய் திரியுறீங்க. ஏன்டா எப்படிடா உங்க அம்மா உங்க அப்பாலாம் பெற்றிருப்பாங்க உங்களை? எனக்கு ஒண்ணுமே புரியலடா.
ஏன்டா பிறந்தீங்க? மறு
அவன் பெக்கலாடாடி, அரைகுறையா கக்கிட்டா அவங்க ஆத்தா.
இல்ல மறுபடியும் பிறக்கவாடா போறீங்க? போங்கடா, போய் கடல்ல வந்து சாவுங்கடா, போங்கடா.
ராம் போயிட்டானா டாடி?
பார்த்தேன் பார்த்தேன் சார். என்ன இங்க வந்து கமெண்ட் பண்ண இருக்கா? சண்டே அது மாதிரி ரெண்டு லவர் உனக்கு. ஆ
ஏன் டாடி அவனை வரண்டி கெடுத்துக்கிட்டு இருக்க? சரசம் பண்ணாத டாடி, நம்ம பையன் டாடி. குட் நைட் பா, குட் நைட்.
ரெண்டு லவர்.
ஹாய் My அம்மா, ஹலோ. ஹாய் ராஜ், மரியாதையா கமெண்ட் பண்ணணும்ப்பா. ஹாய் my அம்மா, ஹலோ. மாட்டிக்கிட்டான் பங்கு, அவரை காப்பாத்தணும் சங்கு. நல்லா இருக்காங்க ராஜா, நீங்க எப்படி இருக்கீங்க? ஹாய் குமார். இது இச்சை இது இச்சை. ஏ உழவன், உங்க அம்மா எந்த ஆயிட்டன்னு போய் கேளுடா. அப்படியே வேற ஏதாவது கேட்டுவிடா டேஷு. உங்க ஆத்தா உன்னை டேஷுக்கு தான்டா பெற்றிருப்பா. போடா டேய் போடா, வேலையை பாடுறா. வந்துட்டான். ஹாய் தம்பி. ராம் என்ன சாப்பிட்ட ராம்? ஒர்க்கு ப்ராப்ளம் சால்வ் ஆச்சா?
வரியா இல்லையா? இந்த பக்கம்
ஒர்க்கு சால்வ் ஆச்சா ப்ராப்ளம்னா?
இந்த பக்கம் பேச முடியலவா?
அது பண்ருட்டி பாக்கியராஜ். ஹாய் அக்கா. தீபா. ம்
பண்ருட்டி பாக்கியராஜா யார் பாது?
ஹாய்.
ம். மட்டன் சாப்பிட்டியா? ஓகே.
நான் கூட ஜனகராஜன் நினைச்சேனேப்பா, பாக்கியராஜா பத்தி.
மகேஷ் ஹாய், வணக்கம். நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? லைக் போட்டதுக்கு மகிழ்ச்சி, சிறப்பு, சந்தோஷம். வரமாட்டேன் அந்த பக்கம்.
இந்த பக்கம் நான் யாருகிட்ட பேசுறது அப்புறம்?
சொல்லுங்க ரமேஷ். சரண்யா இருக்காங்களே, மாதவன் இருக்காரு, விக்டர் இருக்காரு, பேசுங்க.
அது அவங்க பேசுகிறாங்க.
அவர் இல்ல, மியூட்ல இருக்குன்னு கேக்குறாரு. மீன் குழம்பு சாப்பிட்டீங்களா? பாலமுருகன் சாப்பிட்டாருங்களா? நான் சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா?
அண்ணே அவர் பொய் சொல்றாரு. உங்க தம்பி புலிக்குட்டி தம்பி பூனைக்குட்டி சொன்னதுக்கு அப்புறம் தான் என்ன அடிச்சாரு.
சரிம்மா, லவ்வரே இல்லையாம்மா பையனுக்கு, ஏம்மா நீ இவனை கலாய்க்கிறீங்க?
அவரு பொய் சொல்றாரு.
அவர் போய் சொல்றாரா?
அண்ணே அவரு பொய் சொல்றாரு. ஏகப்பட்ட லவ்வர் டிப்ஸ்ல வச்சிருக்காரு, கை டிப்ஸ்ல.
ஐயோ கர்த்தாவே, ஏமரா இது? ஆமா கோகுல், ஒரு கோடி இல்ல, பல கோடியில பிறல்றோம். ஆமா. யார் அது? My hero Jega. ஏதோ போதுங்க, சொல்லும் அளவு ஒன்றும் இல்லை.